அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் மட்டும் இல்லாமல் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான மிக முக்கியமான பதிவுகளை நாம் தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி நம்ம வந்து பேப்பரில் வெளியான ஒரு மிக முக்கியமான ஆர்டிக்கல் என்ன அப்படின்னா, நம்மளுடைய மின்சார வாரியத்தில் ஏற்கனவே உள்ள போஸ்ட்டை வந்து அவங்க அவங்க கம்மி பண்ணிட்டே வராங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய போஸ்ட்டையும் வந்து அவங்க வந்து கன்ஃபார்ம் போஸ்ட்டாக போடாமல் டெம்பரரி போஸ்ட்டாக போடக்கூடாதுன்னு சொல்லி தமிழ்நாடு மின்வாரிய தொழிற்சங்கங்களினுடைய அந்த அவங்க வந்து இன்றைக்கி அவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு இது பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நம்மளுடைய மின்வாரிய நிர்வாகம் வந்து ஒவ்வொரு ஜிஓவாக அவங்க வந்து ரிலீஸ் பண்ணி அந்த ஒவ்வொரு ஜிஓவிலையும் ஏற்கனவே அந்த அங்கே உள்ள அங்கே போஸ்டிங்கோடைய எண்ணிக்கையை வந்து கம்மி பண்ணிகிட்டே வராங்க. அதில் பார்த்திங்கன்னா அந்த துணை மின் நிலையங்களில் பதவிகளை ரொம்ப கம்மி பண்ணி கடந்த ஐந்தாம் தேதி மின்சார வாரியம் வந்து ஒரு ஆணையை பிறப்பிக்கிறாங்க. அந்த ஆணை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுகளுக்கு ஏற்படுத்தப்பட்ட அந்த ஒப்பந்தத்தை வந்து மீறி இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபத்தி மூணு அந்த ஒப்பந்தங்களில் வந்து புதிய பணியிடங்களை உருவாக்கணும் இருந்து இருக்க இருக்கக்கூடிய அந்த நிலையில் இவங்க வந்து கடந்த அஞ்சாம் தேதி வெளியான அந்த ஒரு அரசு ஆணையில், மின் அரசாணைனா அவங்க மின்சார வாரியம் வெளியிட்ட ஆணையில் அவங்க இந்த ஜிஓவுக்கு எதிராக வந்து அவங்க வந்து இருக்குது, இப்படியே போச்சு அப்படின்னா இந்த மின்சாரத்துறை வந்து அவங்க அங்கே உள்ள ஸ்டாஃபோட இது வந்து குந்தகம் விளைவிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இந்த தொழிற்சங்கங்கள்லாம் வந்து அவங்க அவங்க கூடி அனலைஸ் பண்ணி இந்த மின்சார வாரியத்தில் ஆட்குறிப்பு பண்ணக்கூடாது, ஆள்களை குறித்து ஆள்களை வந்து குறைத்து வெளியிட்ட அந்த அற வாரிய ஆணைகளை செயல்படுத்தாமல் ஒத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ வந்து ரீசெண்டாக நிறைய எக்ஸாம் வந்துட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குடிநீர் வடிகால் வாரியத்தில் நிறைய போஸ்ட்டு வந்து போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இபிலையும் பார்த்திங்கன்னா A E, J E, T A, typist, junior assistant அப்படின்னு ஏகப்பட்ட போஸ்ட் இருக்குது டேன்கட்கோவில். ஆனால் அந்த போஸ்ட்டுக்கான அறிவிப்பு இன்னும் வெளிவராமையே இருக்குது. அதுக்கு லா எக்ஸாம் நடந்து லாஸ்ட்டாக நடந்து மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் எந்த விதமான போஸ்டிங்கும் வந்து அவங்க கால்ஃபர் பண்ணவே இல்லை. நிறைய பேர் பணி ஓய்வு பெற்றாலும் அவங்க அதை அந்த திரும்ப அதை ரீஃபில் பண்ணவே இல்லை. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் புதுசாக வரக்கூடிய ஜிஓவானது ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே உள்ள வேலை வாய்ப்புகளை வந்து எங்கெல்லாம் வேலை பளு அதிகமாக இருக்கோ அங்கே புதிய பணியிடத்தை உருவாக்கி ஏற்கனவே காலியாக உள்ள வேலை வாய்ப்பையும் ஃபில்லப் பண்ண ஃபில்லப் பண்ணால் தான் அது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த தொழிற்சங்கங்கள் வந்து இந்த வந்து ஆள் குறைப்பு ஆள் குறைப்பு பண்ணி மின் மின் வாரியம் வெளியிட்ட அந்த அரசு ஆணையை இவங்க வந்து இது பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது ஒரு ஆரோக்கியமான விஷயந்தான். ஏன் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி ரீசெண்டாக பார்த்தோம் இல்லையா, தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தில் அந்த குரூப் ஃபோர் கீழே உள்ள அந்த போஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இனி வருங்காலங்களில் ப்ரைவேட்டில், அதாவது அந்த நம்ம வெளியே ப்ரைவேட்டாக விட போகிறோன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மொத்தம் எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பது போஸ்ட்டை வந்து கவர்மெண்ட்டு திரும்ப இது பண்ணுறாங்க. அப்போ நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பது போஸ்ட்டை வந்து முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் டிபார்ட்மெண்ட்டில் வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னா அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, அடுத்து அந்த போஸ்ட்டெல்லாம் வந்து டேரெக்டாக கவர்மெண்ட் ஃபுல்லாக பண்ணாது, ப்ரைவேட்டில் விட்டுருவாங்க. ஒரு man power man power agency மூலமாக விட்டாங்கன்னா அவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப் மூலம் வர மாட்டாங்க, அந்த மேன் பவர் இதாக போயிடுவாங்க. இப்படியே போச்சு அப்படின்னா அது வந்து பாதிக்கும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஆட்குறைப்பு செய்யக்கூடாது, மேற்கொண்டு புதுசாக போஸ்டிங் வந்து உருவாக்கணும் அப்படின்னு இவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். ஸோ மின்சார வாரியங்களில் தொழிற்சங்கங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறது வந்து அவங்க வந்து குந்தகம் குந்தகம் விளைவிக்கக்கூடாது, ஏற்கனவே வெளியிட்ட அந்த மின்சார மின் வாரிய ஆணையில் முறையாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வந்து இவங்க வந்து அறிக்கை விட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் வேலைவாய்ப்புக்கு சம்மந்தமாக வேலைவாய்ப்பு புதிய வேலைவாய்ப்பை உருவாக்கணும், ஏற்கனவே உள்ள வேலைவாய்ப்பை குறைக்கக்கூடாது அப்படின்னு வெளியிடக்கூடிய எல்லா நியூஸையும் நம்ம வந்து ப்ராப்பராக வெளியிடுவோம். Thank you.